aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து கல் உப்பு பற்றி பேச சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த கல் உப்பு அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது விஷத்தன்மையை எடுக்கக்கூடியது கல்லுப்பு தான். ஏன்னா இது வந்து கடல்ல இருந்து கிடைக்கிறது. ஸோ கடல்ல இருந்து வரக்கூடிய இந்த தண்ணி அந்த அதில் வந்து தினமும் சூரிய ஒளி படுறது இல்லையா? கடலில் தினமும் சூரிய ஒளி படுறது. இந்த சூரிய ஒளி பட்டு இந்த கடல் நீர் ஆவியாக மாறி அந்த உப்பு வருது இல்லையா, அதற்கு அத்தனை சத்து வந்து இருக்குது. ஸோ இயற்கையில் நேச்சுரலாக நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த பூமி தரக்கூடிய ஒரு இயற்கையான ப்ராடக்ட் இல்லையா, அது நம்ம தான் அதை பராமரிக்கிறதே கிடையாது. நேச்சரை ரிசர்வ் பண்ணுறது நம்மள்கிட்ட கிடையவே கிடையாது. இயற்கையை பராமரிக்கணும் இல்லை இயற்கையை பாதுகாக்கணும்னா நம்ம மக்கள் பண்ணவே மாட்டாங்க. அந்த கடலில் தான் எத்தனை குப்பையை நம்ம கொண்டு போய் போடுறோம். ராமேஸ்வரம் போய் பாருங்கள், இல்லை திருச்செந்தூர் போய் பாருங்கள், நம்ம மக்கள் மாதிரி ஒரு இது கிடையவே கிடையாது. சுத்தமாகவே வச்சுக்க மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்தையும். அதனால தான் சுனாமி வந்து கடல் கோவிச்சுண்டு ஊருக்குள்ளே வரும்பொழுது தான் நம்ம ஐயோ ஐயோன்னு அடிச்சுக்கிறோம். இந்த கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய இந்த கல்லுப்புல வந்து என்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, இது பயன்பாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ஆன்மீகமோ ஜோதிடத்துலேயோ திருஷ்டி எடுக்கிறதுக்கு இதை வந்து பயன்படுத்திக்கிறோம். ஸோ இந்த கல்லுப்பினால் திருஷ்டி எடுத்தால் அது எப்படி போகும் அப்படின்னா விஷத்தன்மையை எடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த கல்லுப்புக்கு இருக்குது. ஸோ யார் நம்மளுடைய பார்வையில் ஒரு கல்லுப்பை நம்ம அங்கே வச்சுட்டாலே போதுமானது. நம்ம கண்ணு முன்னாடி எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் நம்மளை அண்டாது. ரெண்டாவது, ஜென்ரலி இப்போ நீங்கள் வந்து நிறையா ஒரு சர்ப்பம் நிறைய இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வீடு இருக்குது, ஐயோ எனக்கு பயம் கண்ணில் பட்டுருச்சுன்னா வாசப்படியில் கல்லுப்பு போட்டிங்க அப்படின்னா அந்த வாடைக்கோ இல்லை அந்த இதுக்கோ அதை தாண்டி வராது, விஷ ஜந்துக்கள் வராது அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லக்கூடிய ஒன்று. அண்ட் இந்த கல் உப்புல வந்து நம்மளுடைய வீட்டு வாசல்லையோ அல்லது வியாபார ஸ்தலங்கள்லையோ நல்ல கூர்மையாக வச்சுக்கணும். அதில் கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் அப்படியே இறைச்சா மாதிரி வச்சிங்கன்னா அந்த வெள்ளை அந்த மஞ்சள் அந்த சிகப்பு அந்த நிறமே அதை பார்க்கும் பொழுதே அதனுடைய திருஷ்டி வந்து நமக்கு போகும் அப்படிங்கிறதும் நம்ம பயன்பாட்டில் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த கல்லுப்பு வாங்குறதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. ஸோ மாதத்தில் நம்ம ஒரு வெள்ளிக்கிழமை இந்த கல்லுப்பை நம்ம வாங்கி வைக்கலாம். மகாலட்சுமி யோகமுடைய ஒரு பொருள். இந்த கல்லுப்பில் வந்து நீங்கள் ஊறுகாயெல்லாம் போடுறச்சே அந்த பதார்த்தம் கெடவே கெடாது. அதனால் ஒரு பொருள் கெட்டு போகாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கறது கல்லுப்பு தான்.
ஸோ இந்த கல்லுப்பில் வந்து இப்போ நிறைய பேர் உப்பு தீபம் ஏற்றுறது அப்படின்னு, உப்புல எல்லாம் தீபமே ஏற்றக்கூடாதுங்க. இந்த கல்லுப்பு பரிகாரத்திற்குன்னு செய்கிறது வந்து இப்போ வைத்தீஸ்வரன் கோவிலாக இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் சமயபுரம் போங்க, நம்ம உடல் ஆரோக்கியம் இல்லை உடலில் இருக்கக்கூடிய விஷத்தன்மையை நம்ம வந்து கல்லுப்பு மிளகு அங்கே போடுறோம். ஸோ இப்படி பரிகாரங்களுக்கு நம்ம கோவில்களில் போடலாமே தவிர உப்பில் வந்து தீபம் போடுறது இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. ரெண்டாவது, ராமேஸ்வரத்தில் பார்த்திங்கன்னா இந்த உப்புலேயே வந்து லிங்கம் இருக்குது. இந்த கல், இந்த உப்பு மண் இருக்கு இல்லையா, இந்த உப்புலேயே வந்து லிங்கம் பிடித்து நமக்கு ராமேஸ்வரத்தில் இருக்குது. ஸோ அதுக்கு அபிஷேகம் கிடையாது, இன்றைக்கும் அது அப்படியே தான் வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பொருள் வந்து இந்த கல்லுப்பு தான். இந்த கல்லுப்புங்கிறது திருஷ்டி எடுக்கிறதுக்காக பயன்படுத்தலாமே தவிர கோவில்களில் வந்து இந்த உப்பு தீபம் போடுறது இல்லை உப்பு வந்து வேறு ஏதாவது சுவாமிக்கு வந்து நம்ம இது பண்ணுறதுங்கிறது நம்மளுடைய சாஸ்திரங்களில் வந்து கிடையாது. அதனால் உப்பு வந்து கோவில்களில் நம்ம நேர்ந்திக்கிட்டு உப்பு மிளகு கொட்டுறது உடம்புல இருக்கக்கூடிய மரு, உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் தீரும். அதே மாதிரி திருஷ்டிக்காக வீட்டு வாசல்லையோ வியாபார ஸ்தலங்கள்லையோ கல்லுப்பை வந்து மற்றவர்கள் கண் பார்வையில் வைக்கலாம். ஒவ்வொரு அமாவாசையிலையும் அதை மாற்றுவது நல்லது. என்ன நேயர்களே, இன்று இந்த பதிவு வந்து கல்லுப்பை பற்றின சில தகவல்கள் இல்லை அது எதற்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.